தமிழ்நாடு PHH, NPHH, AAY ரேசன் அட்டைகளுக்கு கட்டாயம் 3 முக்கிய உத்தரவு சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு முக்கியமான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த முழு விவரங்களை பார்க்கலாம். அந்தியோதயா அன்ன யோஜனா AAY ரேசன் அட்டைகள் அரசால் அந்தியோதயா குடும்பங்களாக அடையாளம் காணப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படுகிறது. வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள குடும்பங்களுக்கு அந்தியோதயா ரேசன் அட்டை வழங்கப்படும். தமிழகத்தில் மொத்தம் 18.6 லட்சம் அந்தியோதயா ரேசன் அட்டைகள், 95.66 லட்சம் முன்னுரிமை அட்டைகளும் உள்ளது. இந்த அட்டைதாரர்கள் மத்திய அரசனுடைய அரிசி மற்றும் மாநில அரசனுடைய அரிசி என்று தனித்தனியாக பிரித்து ரசீதானது பதிவு செய்யப்படுகிறது. முன்னுரிமை மற்றும் அந்தியோதயா அட்டையில் உள்ள நபர்களுக்கு 35 கிலோ அரிசி இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த அரிசியை மத்திய மாநில அரசுகள் வழங்குகிறது. இதில் தற்போது வரை அந்தியோதயா கார்டுகளில் 65.47 லட்சம் பேரும், முன்னுரிமை கார்டுகள் 2.99 கோடி பேரும் உறுப்பினராக இருக்கிறார்கள். இவர்களின் உண்மை தன்மையை சரிபார்ப்பதற்கு மத்திய அரசு தற்போது உத்தரவிட்டிருக்கிறது. இதனால் ரேஷன் அட்டைகளில் முன்னுரிமை மற்றும் அந்தியோதய கார்டில் உள்ள ஒவ்வொரு நபருடைய விரல் ரேகையை பதிவு செய்வதற்கு ஆதார் வழியாக உறுதி செய்ய உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இதுவரையில் 66% விவரங்கள் சரிபார்க்கப்பட்டிருப்பதாகவும், மீத இருப்பவர்களுடைய விவரங்கள் பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உணவுத்துறை உத்தரவிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியானது. இது தொடர்பாக ரேஷன் அட்டைகளுடைய வீடுகளுக்கு சென்று விவரங்களை சரிபார்க்கவும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருப்பதாக உணவுத்துறை தெரிவித்திருக்கிறது. நன்றி.